GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.
Keerthy Suresh திருமணத்திற்கு ஒன்றாக சென்ற trisha vijay, லீக்கான புகைப்படங்கள். தமிழ், தெலுங்கு, மலையாளம் மற்றும் ஹிந்தி படங்கள்ல நடிச்சு பிரபலமான நடிகையா வலம் வரவங்க தான் நம்ம கீர்த்தி சுரேஷ். இவங்க தன்னுடைய பல வருட லவ்வரான ஆண்டனி தட்டுல கடந்த டிசம்பர் 12 அன்னைக்கு கரம் பிடிச்சாங்க. தமிழ் முறைப்படி நடந்த இந்த திருமணத்துல பல்வேறு பிரபலங்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அஃப்கோர்ஸ் கலந்துப்பாங்க, ஏன்னா இவங்க இந்தியாலே ஃபேமஸான ஆக்ட்ரஸா இப்போ இருக்கிறதுனால செலிபிரிட்டிஸ் கலந்துக்கிறதுல ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. ஆனா இப்போ வரைக்குமே கீர்த்தி சுரேஷ், ஆண்டனி ஆகியோரோட திருமண நிகழ்வுல அவங்களோட புகைப்படம் மட்டும்தான் அதிகாரப்பூர்வமா வெளியாகி இருக்கு. ஆனா இந்த திருமணத்துல எந்தெந்த பிரபலங்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படின்ற எந்த புகைப்படங்களும் அதிகாரப்பூர்வமா இன்னும் வெளியாகல. ஆனா நடிகரும் தவெக தலைவருமான விஜய் என்ன பண்ணாலும் உடனே வெளியே தெரிஞ்சிரும் இல்லையா? அதே மாதிரி கீர்த்தி சுரேஷ் திருமண விழாவுல நடிகரும் தவெகவின் தலைவருமான விஜய் பங்கேற்ற புகைப்படம் ஒன்று வெளியாகி ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. விஜயோட போட்டோஸ் எப்படி வைரல் ஆகிட்டு வருதோ அதே மாதிரி நடிகை trishaவும் கீர்த்தி சுரேஷ் மேரேஜ் அப்போ அவங்களோட மொபைல் போன்ல எடுத்த கீர்த்தியோட புகைப்படத்தை ஷேர் பண்ணி அவங்களுக்கு விஷ் பண்ணியிருந்தாங்க. அதனால trishaவும் கீர்த்தி சுரேஷ் திருமணத்துக்கு கோவா போயிருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சுச்சு. சரி, இதனால என்ன இருக்கு? vijay trisha ரெண்டு பேரும் கீர்த்தி சுரேஷ் மேரேஜ்க்கு போறதுனால என்ன இருக்கு? ஒரே ஃபீல்ட்ல இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் வேற, அப்போ போய் தானே ஆகணும் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. கீர்த்தி சுரேஷ் மேரேஜ்க்கு vijay trisha போனது மட்டும் இல்லாம ஒரே பிரைவேட் ஜெட்ல ரெண்டு பேரும் ஒன்னா போயிருக்காங்க. அட சும்மா சொல்லாதீங்க, அப்படிலாம் ஒன்றும் இருக்காது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னொரு நியூஸ். அது என்னன்னா, vijay trisha ரெண்டு பேருமே செக்கிங் செய்யற வீடியோவும் வெளியாகி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அந்த பிரைவேட் விமானத்துல எத்தனை பேர் போயிருக்காங்கன்னா 6 பேர் போயிருக்காங்க. அந்த 6 பேரோட பட்டியலும் வெளியாகி இருக்கு. இதுல vijay, trisha அவங்க மட்டும் இல்லாம விஜயோட உதவியாளரான ராஜேந்திரன் ஆகியவங்களும் இருந்திருக்காங்க. இதனால விஜயும் trishaவும் கீர்த்தி சுரேஷோட மேரேஜ்க்கு ஒன்னா தனி விமானத்துல போயிருக்காங்க அப்படின்றது அதிக அளவுல பேசப்பட்டு வருது. இப்போ முன்னதா இதே மாதிரி விஜயும் trishaவும் வெளிநாட்டுல ஒன்னா இருக்க போட்டோ ஒண்ணு வெளியாச்சு. அப்பத்துல இருந்து விஜயும் trishaவையும் ஒன்னா வச்சு கிசு கிசுலாம் பேசினாங்க. இந்த நிலையில விஜயும் trishaவும் ஒன்னா கோவா வரைக்கும் சென்ற வீடியோ வெளியாகி இருக்கிறதுனால இந்த விவகாரம் வந்து பெரிய அளவுல பேசப்பட்டுட்டு வருது. vijay, trisha, கீர்த்தி சுரேஷ்னு 3 பேருமே நெருங்கிய ஃப்ரெண்ட்ஸ், அது எல்லாருக்குமே தெரியும். இன்னும் சொல்ல போனா ஜெகதீஷ் அப்படின்றவர் தான் இவங்க 3 பேருக்குமே ஒரே மேனேஜர். அதனால நட்பின் அடிப்படையில vijay trishaவும் கீர்த்தி சுரேஷோட திருமணத்துக்கு ஒன்னா போயிருக்கலாம் இதை வந்து ஒரு பெரிய விஷயமா பேசிட்டு இருக்க வேண்டாம், இதெல்லாம் வந்து ஒரு தேவையே இல்லாத விஷயம் அப்படின்னு விஜயோட ரசிகர்கள் சொல்லிட்டு வராங்க. ஆனா இன்னொரு பக்கம் நெட்டிசன்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மழை வெள்ளத்தப்ப மட்டும் நேர்ல மக்களை போய் பார்வையிடாம அலுவலகத்துல இருந்தே நிவாரண உதவிகள் எல்லாம் விஜய் வழங்கினாரு. அறிக்கை வெளியிட்ட விஜய் கீர்த்தி சுரேஷோட மேரேஜ்க்கு மட்டும் வீட்ல இருந்தே விஷ் பண்ணிருக்கலாமே, எதுக்கு கோவா வரைக்கும் போகணும், அதுவும் trisha கூட பிரைவேட் ஜெட்ல போகணும் அப்படின்னு விமர்சனம் செஞ்சுட்டு வராங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்க. ஆல்ரெடி வந்து விஜயும் அவர்களோட மனைவியான சங்கீதா விஜய் அவர்களுமே மன வேறுபாடு காரணமா பிரிஞ்சு இருக்கிறதா நிறைய செய்திகள் வதந்திகளா பரவிட்டு வந்துச்சு. அப்பத்துல இருந்தே trishaவையும் விஜயும் இணைச்சு வச்சுதான் பேசிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். இதுல எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துற விதமா இவங்க மறுபடியும் ஒன்னா பிரைவேட் ஜெட்ல கீர்த்தி சுரேஷோட மேரேஜ்க்கு கோவா வரைக்கும் போயிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.